Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகைக்கு தனித்துவமான பயணத்தை அனுபவிக்க 1908ஆம் ஆண்டு முதல் மக்கள் ஒற்றையடி ரயில் பாதையில் பயணித்து வருகின்றனர். பிரத்யேக பொம்மை ரயில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்டது. அவர்கள் வெப்பத்திலிருந்து நிவாரணம் பெறவும் அதன் சுவையான வானிலையை அனுபவிக்கவும் அற்புதமான மலைப்பகுதிக்கு பயணம் செய்தனர். 1000 மிமீ மீட்டர் கேஜ் ரயில் மெதுவாக நீலகிரி மலைகளில் ஏறி சுரங்கங்கள் மற்றும் வளைவுகள் வழியாக நகர்கிறது. அதன் பயணிகளுக்கு வாழ்நாள் முழுவதும் ரசிக்கக்கூடிய சவாரியை வழங்குகிறது. இந்தியாவில் உள்ள ஒரே ரேக் ரயில் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை வரை 326 முதல் 2200 மீட்டர் உயரத்தில் 5 மணி நேர இடைவெளியில் இயங்குகிறது. நீலகிரி மலை ரயில் பயணம் செய்வது ஒரு விடுமுறையாகும். ஏனெனில் கவர்ச்சிகரமான நீண்ட பயணம் ஏராளமான பரந்த காட்சிகளை காண வாய்ப்பளிக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ள உதகை அனைவரையும் வசீகரிக்கும் தன்மை கொண்டது. எனவே உதகையை பயண ஆர்வலர்கள் பொக்கிஷம் போல் கருதி வருகின்றனர். இயற்கை எழில் கொஞ்சும் உதகையை விரும்பாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். உதகை மலை பயணம் மனதிற்கு இதமளிக்கும் விஷயங்களில் ஒன்று. உதகைக்கு மலை ரயிலில் சென்றால் இன்னும் மகிழ்ச்சியான அனுபவம் கிடைக்கும். கம்பீரமான ஊட்டி ரயிலில் அழகிய மலைகள் வழியாக பயணிக்க வேண்டும் என்ற கனவு நம்மில் பலருக்கும் நிச்சயமாக இருக்கும். இலக்கை அடையும் முன் பல பாலங்கள், ஹேர்பின் திருப்பங்கள், சுழல்கள் மற்றும் சுரங்கங்கள் வழியாக பயணிக்கும் பொழுது பொறியியல் சாதனைகளின் அற்புதங்களை உணரலாம். எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தில் சென்றாலும் கூட உதகை மலை ரயில் பயணத்தின் பொழுது மனது லேசாகிவிடும். இப்படி பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த மற்றும் பயண ஆர்வலர்கள் கொண்டாடும் உதகை மலை ரயில் மலைகளினிடையே பயணம் செய்யும் வீடியோவை ரயில்வே துறை வெளியிட்டுள்ளது. இது தற்பொழுது வைரலாகி வருகிறது. Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.